ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப் இட்லி மாவு இருக்கா? குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாயங்கால நேரத்தில் ஈஸியாக ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சு கொடுத்துர்லாங்க. பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் ஒரு கப் இட்லி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புளிச்சிருந்ததா போதும். இட்லி மாவு எடுத்துகிட்டு எடை சட்டியை சூடு பண்ணிவிட்டேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கலாம். நம்ம கையாலையும் போட்டுக்கலாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நம்ம போட்டு விட்டுக்கலாம். இது நல்லா செவந்து வரட்டும். செவந்து வந்த பிறகு திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பினதை இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்ததை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இது கூட நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறோங்க. தேங்காய் பால் ஏற்கனவே நான் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு ஏலக்காய் போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. ஏலக்காய் போட்டு நம்ம செய்யும்போது எண்ணெய் பொருள் இல்லையா, அதனால செரிமானத்தை நமக்கு கொடுக்குங்க. இது கூட நம்ம நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எதுனாலும் கலந்து சாப்பிட்லாம். இந்த உருண்டையில் பொரிச்செடுத்ததில் நம்ம தேங்காய் பால் ஊற்றி நம்ம ஊற வச்சு சாப்பிடும்போது அந்த புளிப்புக்கும் அந்த தேங்காய் பால் டேஸ்ட்டுக்கும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு எந்த அளவுக்கு தித்திப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்க வேண்டியதாங்க. இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் நம்ம ஊற வச்சு இதை சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சாயங்கால நேரத்தில் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கிற இட்லி மாவு வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணிட்டேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.